கூலி படத்தில் நடித்தது தப்புன்னு அமீர்கான் சொல்லிட்டாரு அப்படின்னு கதறிய bluesattai maran போன்ற பல காக்காக்கள்லாம் லைனில் வாங்க. அமீர்கான் வந்து அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காரு. இதை பார்த்துட்டு தொங்கிராதீங்க, ஏன்னா நீங்கள் அடுத்தடுத்து அசிங்கப்படுறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்கும். அதனால் எல்லாம் வெயிட் பண்ணுங்கள். அமீர்கான் கூலி படத்தில் நடித்தது தவறுன்னு சொல்லிட்டாரு, இனிமேல் அந்த மாதிரி கதாபாத்திரத்தில் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை வந்து, அதாவது ஃபேக் நியூஸை வந்து பரப்பிட்டு கிடந்தானுங்க. அவர் அப்படி சொல்லியிருக்காரா இல்லையான்னு தெரியாமலேயே பல செய்தி சேனல்களில் அந்த செய்தியை வெளியிடுற அளவுக்கு இவனுங்க வந்து அந்த நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு கிடந்தானுங்க. இப்போது அப்படி வெளியான தகவலுக்கு அமீர்கான் விளக்கம் கொடுத்துருக்காரு. அதில் அமீர்கான் என்ன சொல்கிறாருன்னா, நான் சொல்லாத ஒரு தகவல் வந்து இணையத்திலையும் செய்தி சேனல்கள்லையும் வந்துட்டுருக்கு, இதுக்கு நான் மறுப்பு தெரிவிக்கிறேன். கூலி படத்தில் நான் வந்து விரும்பி தான் நடித்தேன், Rajini சார் கூட நடித்தது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி, மிகப்பெரிய பெருமை அப்படின்னு அமீர்கான் வந்து சொல்லியிருக்காரு.
இந்த செய்திக்கு மறுப்பு தெரிவித்துள்ள அவர், தான் விரும்பியே அந்த கதாபாத்திரத்தில் நடித்ததாகவும் ரஜினிக்காக கூலியில் நடித்தது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அமீர்கான் கூறியுள்ளார்.
அமீர்கான் இப்படி சொல்லியிருக்காரு. இனி வந்து மானமுள்ள காக்காக்களாக இருந்தால் ஏதாவது பண்ணிக்கும், ஆனால் இதுகளுக்கு தான் மானமும் இல்லை, வெக்கமும் இல்லை, ரோசமும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்புறம் என்ன பண்ண போகிறானுங்க? அடுத்த ஏதாவது Fake news கிடைக்குதான்னு வெயிட் பண்ணுவானுங்க. பண்ணட்டும் பண்ணட்டும், இன்னும் அவனுங்க அசிங்கப்படுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது.